கொல்லிமலை சொல்லும் ரகசியங்கள், அது காலம் கடந்த அதிசயங்கள், அது எப்போதுமே தீராத ஒரு மாயப்புயல். அந்த கொல்லிமலையில பலரும் பார்க்க வாய்ப்பு கிடைக்காத பல இடங்கள் இருக்கு. அங்கெல்லாம் இருக்கிற ஆச்சரியங்களோட பட்டியல் நீண்டுகிட்டே இருக்கு. அப்படி ஒரு மர்மமான இடத்தை தேடிதான் நம்முடைய டீம் டிராவல் பண்ணியிருக்கிறாங்க. அங்க நம்முடைய டீமுக்கு நடந்த சம்பவங்கள் நம்மளை மெய்சிலிருக்க வைக்குது. இயற்கையும் மாயங்களும் கலந்த கலவையா இருக்கிற அந்த காடுகள் காட்டுற காட்சிகள் அற்புதமானவை.
சித்தர்கள் வாழும் வாழ்ந்த இடங்கள் எல்லாம் ஆச்சரியங்கள் புதைஞ்சு கிடக்கிற பகுதிகளா இருக்கு. அதனாலதான் அதை தேடி போற பயணம் எப்பவுமே சுவாரஸ்யமானதா இருக்கு. கொல்லிமலையில மனிதர்கள் அதிகம் போகாத ஒரு குகையில சாகாவரம் கொடுக்கிற சஞ்சீவி மூலிகை பத்தின ஓலைச்சுவடிகள் இருக்குதுன்னும், கோரக்கர் எழுதின அந்த ஓலைச்சுவடிகள்ல வருங்காலம் பத்தின இதுவரை சொல்லப்படாத பல குறிப்புகள் அடங்கி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த அதிசய தகவலை கேள்விப்பட்ட நாங்க உண்மையிலேயே அங்க ஏதாவது ஓலைச்சுவடிகள் இருக்குமா, எதிர்காலத்தை பத்தி அதுல என்ன சொல்லியிருக்கோம், இப்படி பல ஆவலான எதிர்பார்ப்புகளோட கொல்லிமலையில மனிதர்கள் ஈஸியா போக முடியாத கோரக்கர் இருந்த குகைக்கு எங்களோட பயணத்தை தொடங்கினோம். கொல்லிப்பாவை பாதுகாப்புல இருக்கிற இந்த கொல்லிமலைக்குள்ள சித்தர் குகைகளை நோக்கி நாங்க பயணிக்க போறோங்கிற ஒரு உணர்வும் ஒரு சவாலான புதிருக்குள்ள நாங்க நுழைஞ்சிட்ட மாதிரியும் இருந்தது. இந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ள போகும்போது நமக்கும் கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது. கோரக்கர் போன்ற சித்தர்கள் வாழ்ந்த காலத்துல எப்படிதான் இதுக்குள்ளலாம் வந்தாங்கன்னு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. எங்கிருந்தோ கிடைக்கிற அசாத்திய துணிச்சல் எங்களை இயக்கிக்கிட்டு இருக்கு. எங்களோட கால்கள் இந்த காட்டுக்குள்ள நடுக்கமில்லாம முன்னேறிக்கிட்டு இருக்கு. போயிட்டு திரும்பி வரும்போது வழி தவறி வேற பாதையில போயிடக்கூடாதுன்னு சில இடங்கள்ல சில குறியீடுகளை போட்டு வச்சுட்டு தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சோம். இதுவரைக்கும் நாங்க பார்க்காத பல புது வகை மரங்களை இங்க பார்க்க முடிஞ்சது. வித்தியாசமான பல பூச்சிகளையும் பார்த்தோம்.
வெளியே இருக்கிற உலகத்துக்கும் இங்க நாம பார்க்கிற உலகத்துக்கும் நீண்ட இடைவெளி இருக்கிற மாதிரி தோணுது. இயற்கை சார்ந்த வாழ்க்கை எத்தனை அற்புதம்னு உணர முடிஞ்சது. ஒரு நீர்வீழ்ச்சி வரும், அதுதான் இந்த பாதையில உங்களுக்கு முதல் அடையாளம். அதுக்கு பிறகு நீங்க அடுத்த கட்ட நிலையை அடையலாம்னு எங்களுக்கு வழி சொன்னவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்க எங்க இலக்கோட ஆரம்ப கட்டத்தை அடைஞ்சிட்டோம். இது கூட்டருவி. இந்த அருவியை கடந்து எப்படி போக போறோம்னு எங்களுக்கு புரியல. மலைச்சு போய் நின்னோம். கோரக்கரோட குகையையும் அங்க காத்திருக்கிற ஓலைச்சுவடிகளையும் பத்தி தெரிஞ்சுக்கிற வேட்கை திகைச்சு போயிருந்த எங்களை துரத்திக்கிட்டே இருந்ததால எப்படியாவது அங்க போயாகணும்னு நாங்க முடிவு பண்ணினோம். இந்த பகுதியை கடக்க கடுமையா முயற்சி செஞ்சோம். விடாமுயற்சி எப்பவுமே பலன் கொடுக்கும். ஒரு வழியா நாங்க கடந்துட்டோம். இங்கதான் எங்கேயோ கொஞ்ச தூரத்துல பாம்பாட்டி சித்தரோட குகை இருக்கும்னு, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா சித்தரோட தரிசனம் கூட உங்களுக்கு கிடைக்கும்னு ஊர்ல இருந்த ஆட்கள் நமக்கு சொல்லியிருந்தாங்க. கோரக்கர் குகை நம்மளோட இலக்கா இருந்தாலும் இப்ப கூடுதலா பாம்பாட்டி சித்தர் குகை தரிசனம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தேட ஆரம்பிச்சோம். நீண்ட தேடலுக்கு பிறகு எங்களோட பார்வைக்கு ஒரு குகை தென்பட்டது.
இதுதான் பாம்பாட்டி சித்தர் குகை. குகைக்குள்ள சின்ன சின்னதா கற்களை வச்சு வழிபாடு நடந்திருக்கு. சக்திகளை அடையிற நோக்கத்தோட பலரும் இங்க வந்து அதுக்காக முயற்சிகள் செஞ்சிருக்கிறத உணர முடிஞ்சது. இங்கேயே உட்கார்ந்து தியானம் செஞ்சோம். உள்ள லேசான வெப்பம் எப்பவுமே இருக்கிறத உணர முடிஞ்சது. சித்தர்கள் இருக்கிற இடங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு விதமான அமைதியை எங்களால உணர முடிஞ்சது. ஒரு வழியா கடினமான பயணத்துல எங்களோட முதல் கண்டுபிடிப்பு அடைஞ்சிட்ட திருப்தியோட இங்கிருந்து அடுத்த பயணத்தை துவங்கினோம். கோரக்கர் குகை இருக்கிற பக்கம் போக ஆரம்பிச்சோம். இதுவரை எவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு வந்தோமோ அவ்வளவு தூரம் மறுபடியும் போக வேண்டியிருக்கு. ஆனா அடுத்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் காத்துக்கிட்டு இருந்தது. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு மலையோட பின்பகுதி வழியா நாங்க பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். நாங்க போற பாதை சரியானதான்னு எங்களுக்கு தெரியல. தவறான பாதைக்கு நாம போயிட்டோமோன்னு நினைச்சிருக்கும் போதுதான் நாங்க தேடி வந்த கோரக்கர் குகைய பார்த்தோம். இந்த இடம் முழுக்க பாறைகள் நிரம்பி இருந்தது. இடுக்குகள் வழியே உள்ள நுழைஞ்ச உடனேயே உள்ள ஒரு அம்மனுடைய சிலையும் கோரக்கர் சிலையும் ஒரு லிங்கமும் வைக்கப்பட்டிருந்தது. நிறைய பேர் இது கோரக்கர் வழிபட்ட லிங்கம்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்ச சமயத்துல ஒரு பெரிய மழை வந்தது. ஆனாலும் இந்த குகை எங்களுக்கு வேற ஒரு உணர்வை கொடுத்தது. இங்க கதகதப்பு இருக்கு. தியானம் செய்ய மிகச்சிறந்த இடம் போல தோணுது. இந்த குகைக்குள்ள ஒருத்தர் மட்டுமே உட்காரக்கூடிய அளவுக்கு இடம் இருந்தது. இந்த பகுதியில எங்கேயும் ஓலைச்சுவடிகள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஒருவேளை சஞ்சீவி மூலிகைகளை பத்தின ரகசியங்களை கொண்ட ஓலைச்சுவடிகள் நம்ம கையில கிடைச்சா அதை யாராவது தவறாகவும் பயன்படுத்தக்கூடும். இந்த உண்மையை தெரிஞ்ச கோரக்கர் அந்த ஓலைச்சுவடிகள் எளிதா கிடைக்கக்கூடாதுன்னு தன்னோட சித்த வலிமையை பயன்படுத்தி அதையெல்லாம் மனிதர்கள் கண்ணுல படாத மாதிரி எங்கேயாவது மறைச்சு வச்சிருக்கலாம்னு தோணுச்சு.
ஆனாலும் இங்க கோரக்கருடைய குகையையும் பாம்பாட்டி சித்தருடைய குகையையும் கண்டுபிடிச்சது ஒரு நிறைவை கொடுத்தது. ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுத்த இயற்கைக்கும் சித்தர்களுக்கும் நன்றி சொல்லிட்டு நம்ம டீம் இங்கிருந்து புறப்பட்டது.